ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 4 கஜேந்திரன் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் தலைப்பில் பதம் 15. யதா அனுகீர்த்தயந்தி ஏதச்ரேயஸ்காமா த்விஜாதய சுசயக பிராதருத்தாய துஹ்ஸ்வப்னாதி உபசாந்தயே. ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. வேத இலக்கியத்தில் முக்கியமாக ஸ்ரீமத் பாகவதத்திலும் பகவத்கீதையிலும் உள்ள ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒரு வேத மந்திரம் ஆகும். இந்த இலக்கியம் உள்ளவாறு அளிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காக யதா அனுகீர்த்தயந்தி என்னும் சொற்கள் இங்கு உபயோகிக்கப்பட்டுள்ளன. ஆனால் யோக்கியமற்றவர்கள் உண்மையான கதையிலிருந்து விலகி அவர்களுக்கு சொந்தமான முறையில் இலக்கண ஜாலத்துடன் இந்த ஸ்லோகத்தை விளக்குகிறார்கள். அத்தகைய மாறுபாடுகளை தவிர்க்க வேண்டும். இது மகாஜனங்கள் அல்லது அதிகாரிகளில் ஒருவரான சுகதேவ கோஸ்வாமியால் அங்கீகரிக்கப்படும் ஒரு வேத கட்டளையாகும். யதா அனுகீர்த்தயந்தி மந்திரத்தை வழி பிறழாமல் உள்ளவாறு ஒருவர் உச்சரிக்க வேண்டும் என்று அவர் கூறுகிறார். இதனால் எல்லா நல்ல அதிர்ஷ்டங்களும் கொண்ட நிலைக்கு உயரும் தகுதியை ஒருவர் பெறுவார். முக்கியமாக பிராமணர்கள் படுக்கையிலிருந்து எழுந்ததும் இந்த மந்திரங்கள் அனைத்தையும் உச்சரிக்க வேண்டும் என்று சுகதேவ கோஸ்வாமி சிபார்சு செய்கிறார். பாவச் செயல்களின் காரணத்தால் மிகவும் உபத்திரவமான கெட்ட கனவுகளை இரவில் நாம் காண்கிறோம். உண்மையில் யுதிஷ்டிர மகாராஜன் பகவானின் பக்தி தொண்டிலிருந்து சிறிதளவு விலகிச் சென்றதால் நரகத்தை காண வேண்டிய கட்டாயம் அவருக்கு ஏற்பட்டது. ஆகவே துஹ்ஸ்வப்ன கெட்ட கனவுகள் பாவச் செயல்களால் விளைகின்றன. சில சமயங்களில் பக்தரொருவர் ஒரு பாவியை தமது சீடராக ஏற்றுக்கொள்கிறார். அத்தகைய சீடனிடமிருந்து அவர் ஏற்கும் பாவ விளைவுகளை நிஷ்பலமாக்குவதற்காக அவர் ஒரு கெட்ட கனவை காண வேண்டி இருக்கும்.
இருந்த போதிலும் ஆன்மீக குரு மிகவும் கருணை மிக்கவராக இருப்பதால் பாவம் செய்யும் சீடர்களால் கெட்ட கனவுகளை காண நேர்ந்தாலும் கலியுகத்தின் துன்பங்களுக்கு இலக்கானவர்களின் விடுதலைக்காக இந்த துன்பமான தொழிலை அவர் மேற்கொள்கிறார். எனவே தீட்சை பெற்றபின் தனக்கும் ஆன்மீக குருவிற்கும் துன்பத்தை விளைவிக்கக்கூடிய எந்தவிதமான பாவச் செயலையும் மீண்டும் செய்து விடாதவாறு சீடனொருவன் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பகவானின் விக்கிரகத்திற்கு முன்பும் அக்னியின் முன்பும் ஆன்மீக குருவின் முன்பும் வைஷ்ணவர்களின் முன்பும் எல்லா பாவச் செயல்களிலிருந்தும் விலகி விடுவதாக நேர்மையான சீடன் வாக்குறுதி செய்கிறான். எனவே அவன் மீண்டும் பாவங்களை செய்து துன்பமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிடக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 4 கஜேந்திரன் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் தலைப்பில் பதம் 15 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே ஹரே போல்.